வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு வந்து நாளைக்கு விசாரணைக்கு வருது, 10ஆம் தேதி. அந்த விசாரணைக்கு வரும்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஸோ அவர் சொல்கிற பதிலை வச்சு தான் அடுத்த கட்ட நகர்வு போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துகிட்டு இருந்தோம். ஆனால் போன இதில் வந்து பாப்பா மோகன் சார் வந்து அவங்க என்ன இது கொடுத்தாலும் நம்ம வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறதுக்கான முயற்சிகளை செய்வோம், அடுத்த வாய்தாவில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்படின்னாரு. சப்போஸ் ஆவணங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஆவணங்கள் கொடுக்கறதுக்கே கொஞ்சம் டைம் கேட்பாங்க. அந்த டைமை கொடுத்து அந்த ஆவணங்களை வாங்கி அதை பரிசீலனை பண்ணி அதை அடிப்படையில் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் தர முடியாது, மறுபடியும் இழுத்தடிக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா அதுக்கு அடுத்து போடக்கூடிய வாய்தாவில் வந்து அவங்க போடுறதா, அதாவது ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டுருவாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. ஸோ நாளைக்கே ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுவாங்களா இல்லை அதுக்கு அடுத்த வாய்தாவில் போடுவாங்களான்றது நாளைக்கு நடக்க போகிற நிகழ்வுல தான் நமக்கு தெரிய வரும். ஸோ பாப்பா மோகன் சார் சொன்னதுபடி பார்த்தா நாளைக்கு வந்து அவங்க என்ன பதில் சொன்னாலும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில் எதுவும் சொல்ல முடியாது. நாளைக்கு நடக்க போகிற நிகழ்வு என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லுவோம். மக்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஏன்னா கோர்ட்டுக்குன்னு சில புரோட்டோக்கால்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் தான் அவங்க முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அது மாதிரியான அடிப்படையில் இத்தனை வாய்தா கொடுத்து முடிஞ்சாச்சு. அவங்க இதுக்கு மேலேயும் வாய்தா கொடுக்க போகிறாங்களா இல்லை இவங்களை வந்து கண்டனம் தெரிவிக்க போகிறாங்களாங்கிறது நாளைக்கு தெரிய வரும். ஸோ நம்ம இவ்வளவு எதுக்காக நம்ம இவ்வளோ போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல ஒரு சம்பவம், பாலியல் குற்றங்கள் இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வழக்குடைய முடிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தொடர்ச்சியான இந்த வழக்கை வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்கான ஒரு பேசுபொருள். ஆனால் இதில் வந்து ஆசிரியர்கள் வந்து திருந்தின மாதிரி தெரியல. நேற்று ஒரு சம்பவம் திருச்சி தனியார் பக்கத்தில் இருக்க தனியார் பள்ளி, அதில் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் லாரன்ஸ் அப்படின்னு சொல்ல பேர் வச்சிருக்க கெமிஸ்ட்ரி டீச்சர், அவர் திருச்சியை சேர்ந்தவர். அவர் வந்து அங்கே வேதியியல் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கார். அவர் வந்து 11ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவிக்கு வந்து தொடர்ச்சியாக பாலியல் தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ பொறுத்து பொறுத்து பார்த்த அந்த மாணவி ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாமல் எல்லை மீறி போக ஆரம்பித்த உடனே அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவும் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு லால்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்ட அந்த போலீஸ்காரங்க வந்து இவர் மேலே வந்து போக்சோ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆரம்பகட்ட விசாரணையில் முகாந்திரம் இருக்குது அவங்க புகாரில் அப்படின்னு சொல்லி தெளிவானதுக்கப்புறம் போக்சோ வழக்கில் பதிவு பண்ணி பேர் போட்டு அந்த அவர் லாரன்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அவரை வந்து திருச்சி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த வழக்கு நடக்கும், எத்தனை வருஷம் கழித்து அதுக்கு தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போதைக்கு அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பள்ளி அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்குங்கிறது வந்து அது வந்து அடுத்ததான் தெரிய வரும். தகவல் இப்போதைக்கு இவ்வளோதான் தகவல் இருக்குது. ஸோ இந்த தகவல்கள் இருக்கும்போது இது மாதிரியான அடுக்கடுக்கான பாலியல் குற்றங்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற வழக்குகள் பல வருஷங்கள் இழுத்தடிக்கப்பட்டு தான் தீர்ப்பு வருது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கொடுக்குற தைரியம். ஸோ இப்போ பள்ளி தரப்பு வெளியே ஜாமீனில் சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீன் வந்து விடுதலை கிடையாது. ஸோ அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க, ஜாமீனில் வெளியே இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ வழக்கு ட்ரையலுக்கு வரும்போது அவங்க வந்து ஆஜராகணும், அவர் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக தான் கருதப்பட்டு விசாரணை செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ இப்போதைக்கு charge sheet படி அவங்க வந்து அந்த குற்றமற்றவர்கள், அவங்க வந்து தற்கொலை தான் பண்ணிக்கிட்டா அந்த மாணவி அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து விடுதலை பண்ணுற ரேஞ்சுக்கு போய் ஜாமீனில் விட்டுருக்காங்க. ஏன்னா குற்றப்பத்திரிகையில் அவங்கள வந்து விடுவிச்சிட்டாங்க அந்த குற்றங்கள்லேருந்து. ஸோ இப்போ என்ன குற்றம் அவங்க மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அனுமதி பெறாத ஹாஸ்டல் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் குற்றமாக அந்த charge ஷீட்டில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ அவங்களுக்கு இருக்க தைரியம். ஆனால் ஒவ்வொரு வாய்தாலையும் வரும்போது நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து மர்மமாகவே இருக்குது. நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத வெளியே ரிவீல் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ப்ரிப்பேராக வருவாங்க. அதனால தான் சில விஷயங்களை சூசகமாக சொல்ல வேண்டிய சூழ்நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும், அது வெளியில் சொல்ல முடியாது என்ன செய்ய போகிறாங்கன்றது. அதையும் மீறி தகவல் சொல்லணுன்றதுக்காக ஒரு சில விஷயங்களை நான் ரிவீல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லியிருக்கேன், வரம்பு மீறி எதையும் சொன்னதில்லை. இல்லைன்னா சார்ஜ் ஷீட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னதோடு அந்த charge sheet பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதில்லை. ஸோ பாப்பா மோகன் சார்கிட்ட என்ன சொல்லணுமோ அதை அவர்கிட்டே கேட்டுட்டு நான் உங்களுக்கு தகவலாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் வெளியில் சொல்லிகிட்டு இருக்கனால இந்த வழக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னால் மிகாது. வெளியில் பார்க்கும்போதே அவங்க ஜாலியாக வர்ற மாதிரி இருக்கும், சிரிச்சுக்கிட்டே வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் வீரம்ங்கிறது என்ன தெரியுமா? பயம் இருந்தும் பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது தான் வீரம் சொல்லலாம். அந்த வீரம் தான் அவங்களுக்கு இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, இவங்க என்ன செய்ய போகிறாங்களோ, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்குமோ, ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டுட்டாங்கன்னாக்கா மறுபடியும் இந்த வழக்குக்கு உயிர் வந்துடுமே அப்படிங்கிற ஒரு பயம் கண்டிப்பாக உங்களுக்கு பள்ளித்தரப்புக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் மீறி அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறதுக்கான ஆதாரமாக எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நோட்டில் எழுதி வச்சிருக்க NP my peace my கடன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒற்றை வார்த்தையும், அதே மாதிரி இந்த பெண் தற்கொலை மனநிலையில் தான் இருந்தா அப்படின்னு சொல்லி அந்த இவங்க மனநல மருத்துவர்கள் கொடுத்தாங்க இல்லையா சர்டிஃபிகேட்டு. அதாவது மாணவியை பேட்டி இதை மீட் பண்ணாமல் இன்பர்சனாக இன்டர்வியூ பண்ணாமல் அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. எதை வச்சு கொடுக்குறாங்கன்னா இந்த my fees my கடன்றதை வச்சும் அந்த நோட் புக்கில் எழுதின சில விஷயங்களை வச்சும் அவங்க வந்து ஒரு புரிதலுக்கு வந்திருக்காங்க. இந்த பெண்ணு தற்கொலை மனநிலையில் தான் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணாங்க இல்லையா. அது மாதிரி அபத்தமான ஒரு முடிவுகள்லாம் வந்து கோர்ட்டில் வந்து தவிடு பொடி ஆக்கப்படும் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பண்ணுறதுன்னா இதை வந்து வெளியே ரிவீல் பண்ண முடியாது. ஸோ இந்த my fees my கடன், my fees my கடன் இப்போ அலற ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, இதை எப்படி உடைக்க போகிறாங்க கோர்ட்டில் அப்படிங்கிறது தான் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு அஸ்திரம் ஒன்று இருக்குது. அதை வச்சு உடைக்கலாம் அப்படிங்கும்போது இவங்க எதை வச்சு அந்த அஸ்திரம் என்ன, அதை எப்படி உடைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த my fees my கடன், my fees my கடன் என்ன, அதை வச்சு இந்த பெண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டார் அது ஒன்று போதுமே அப்படின்னு அவங்க வந்து திரும்ப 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 அதையே இன்சிஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து என்னென்னா இந்த விஷயத்தை அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ நம்ம அதை தான் கோர்ட்டில் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறத வந்து முதல்ல இப்போதைக்கு இருக்கிறத வந்து நம்ம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடணும் அப்படிங்கிறது தான். சரி, நாளைக்கு அதை பற்றி நாளைக்கு கோர்ட்டில் நடந்தது நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த பாலியல் வழக்கில் ஒருத்தர் லாரன்ஸுன்ற ஒரு ஆசிரியரை வந்து போக்சோ வழக்கில் உள்ளே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தகவல். அடுத்த கோர்ட்டுகள், ஹைகோர்ட்லேயும் சரி சுப்ரீம் கோர்ட்லேயும் சரி, அரசுகளுக்கு சரமாரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல்ல வேங்கை வயல் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஒரு சம்பவம் நடந்தது நவம்பர் 2022. ஸோ சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் முடிய போகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற போது எந்த விதமான விசாரணையில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படலை அப்படிங்கிறது தான் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை கோரி அங்கே இருக்கிறவங்க 2-3 பேர் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனு தாக்கல் பண்ண வழக்கு வந்து நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு தரப்பிட்ட வந்து விளக்கம் கேட்கும்போது என்ன ஒருத்தர் கூடவா அரெஸ்ட் பண்ண முடியல உங்களால், 2 வருஷமாக நடந்துட்டுருக்க வழக்கு விசாரணை அப்படிங்கும்போது அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 386 பேர்த்து நாங்கள் சாட்சிகளை விசாரிச்சிருக்கோம், அதில் 3 பேரை சந்தேகத்தின் அடிப்படையில் சம்மன் அனுப்பி விசாரிக்க கூப்பிட்ருக்கோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. அது போக ஒரு நபர் நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் போட்டு சத்யநாராயணா தலைமையில் போட்டிங்கன்னா அவரும் வந்து இடைக்கால அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு, இன்னும் முடிவான அறிக்கை தாக்கல் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. இவங்க தரப்பில் கேஸ் போட்டவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே high court ஒரு ஆர்டர் போட்டிருக்கு சார், 31ஆம் தேதி, இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே அந்த வழக்கு விசாரணை முடித்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், அதாவது charge sheet ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அந்த உத்தரவை மீறி இவங்க வந்து விசாரணை ஆமை வேகத்தில் நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்குறோம். ஸோ இந்த மாதிரி போச்சுனாக்கா விசாரணை முடிவே வராது. ஸோ 2 வருஷம் ஆகிருக்கு, இன்னும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் நாங்கள் இந்த இது கேட்குறோம் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. இவங்க தரப்பில் வந்து நாங்கள் விரைவாக தான் விசாரிச்சுட்ருக்கோம், ஆனால் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சாட்சி ஆதாரங்கள் அடிப்படையில் நாங்கள் இது கேட்டிருக்கோம், சாட்சி ஆதாரங்கள் கிடைச்ச உடனே அரெஸ்ட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரெண்டு வருஷமாக கிடைக்காத சாட்சி ஆதாரங்கள் இனிமேல் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக தொக்கி நிற்கிது. ஸோ high court டு இதை தான் கேட்டிருக்காங்க, 2 வருஷமாக ஒருத்தர் கூடவா நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நச்சுன்னு 2 கேள்வியை கேட்டு இந்த மாதத்துக்குள்ளே இந்த வழக்கை முடிக்கி charge sheet போடணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரம் ஒரு ஒத்தி வச்சுருக்காங்க இந்த வழக்கை. இது வேங்கை வயலில். சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை, நாடு முழுசும் பற்றி எரிகிற மாதிரியான ஒரு பிரச்சனை, நீட் தேர்வு விவகாரம், அதில் நடந்த மோசடிகள், அது சம்பந்தமாக ஒரு வழக்கு வந்து இந்த நீட் தேர்வை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து அடுத்தடுத்து பதிவு செய்யப்பட்டன. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு, அப்புறம் விடைத்தாள் மோசடி, இந்த 3 தான் மெயினாக உள்ளது. ஸோ இந்த 3 பேஸ் பண்ணி ஏகப்பட்ட வழக்குகள் தாக்கல் பண்ணனால எல்லா வழக்கையும் நேற்று வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரசூட், தலைமை நீதிபதி சந்திரசூட்டு, அப்புறம் பர்திவாலா, அப்புறம் மனோஜ் மிஸ்ரா அப்படிங்கிற 3 பேர் சேர்த்து 3 நபர்கள் அடங்கிய பெஞ்சை வந்து இதை விசாரணைக்கு எடுத்துட்டாங்க. அவங்க எடுத்துக்கிட்ட விசாரணை மறுதேர்வு நடத்தணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருந்திருக்கு. ஸோ இந்த மறுதேர்வு நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை ஏன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து வினாத்தாள் மோசடி அப்படிங்கிறது வந்து எப்படின்னா லீக் ஆகிருக்கு. அது எப்படி எலக்ட்ரானிக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலேயும் லீக் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் தெரிய வருது. supreme court என்ன சொல்லியிருக்குன்னா, விடைத்தாள் லீக்கானது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு விட்டது, இதில் மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகிருக்கு, இது மறுதேர்வு நடத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேள்வி கேட்டுக்கு. இந்த மாதிரி வழக்கு விசாரணைக்கு வரும்போது அவங்க தரப்பில் சொன்னது வந்து 50 பேர், அதாவது குஜராத்திலேருந்து 50 மாணவர்கள் வந்து இந்த தேர்வை வந்து ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து மத்திய ஒன்றிய அரசு வந்து முழு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. நல்லா கவனிங்க, 50 மாணவர்கள் வழக்கு தொடுத்தவங்க எங்கேருந்து தொடுத்துருக்காங்கன்னா குஜராத்லேருந்து தொடுத்துருக்காங்க. இதுக்கு மத்திய அரசு முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அந்த மாணவர்களுக்கு. அதை பேஸ் பண்ணி அந்த 50 மாணவர்களோட வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா, அதை பேஸ் பண்ணி நீட் தேர்வை ரத்து பண்ணக்கூடாதுன்றது அவங்களோட வாதம். ஆனால் இவங்க வந்து போராட்டம் வந்து தீவிரமாகி நாடு முழுவதும் பெரிய அளவில் போராட்டம் நடத்தி அதுக்கு எதிர்கட்சிகளும் ஒத்துழைப்பு கொடுக்கறனால அந்த தேர்வு ஆணையம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை நடந்தது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, மத்திய அரசுக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாகிடுச்சு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க கோர்ட்டுலன்னா, நீட் தேர்வை ரத்து செய்கிறது அறிவுபூர்வமாக இருக்காதுன்ற ஒரு அறிவுபூர்வமான வார்த்தைகளை வந்து கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மோசடிகள் நடக்கும்போது மாணவர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுதுங்கிறத மனசில் கொள்ளணும். ஸோ இதில் என்ன முறைகேடு நடந்திருக்கு? வினாத்தாள் கசிவு ஒன்று சொல்கிறீங்க, விடைத்தாள் திருத்தத்தில் மோசடி நடந்திருக்கு. அது எப்படி தெரியும்னா, இந்த நேரம் இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காரணமாக வச்சுட்டு 1563 பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா மதிப்பெண் கருணை அடிப்படையில் கருணை மதிப்பெண்கள் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த கருணை மதிப்பெண்கள் வழங்கினனால அதில் நிறையா பேர் வந்து முழு மதிப்பெண்கள் 720 பேர் மார்க்கு, 720 மார்க்கு, அதில் 67 பேர் முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம். அதில் 6 பேர் ஒரே இடத்துல ஒரே இதில் வந்து எக்ஸாம் சென்டரில் எக்ஸாம் எழுதினவங்க 6 பேர் வந்து 720 மார்க்கு முழுசாக எடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறனால இது வந்து சந்தேகம் இருக்குது. இந்த கருணை மதிப்பெண் வழங்கினாங்க இல்லையா, அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது போராட்டம் தீவிரமானதால் கருணை மதிப்பெண் வழங்கினதை நாங்கள் ரத்து பண்ணிடுறோம், அந்த 1500 மாணவர்களுக்கு வந்து நாங்கள் மறுதேர்வு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன 23ஆம் தேதி ஒரு தேர்வு நடத்தி அது 1ஆம் தேதி ரிசல்ட் வந்து அதன் அடிப்படையில் மறுபடியும் அந்த இது போட்டு ரேங்கிங் லிஸ்ட்டு போட்டு அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கிடையில் வந்து சிபிஐ கிட்ட இந்த வழக்கை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க மத்திய அரசு. அவங்க வந்து நிறையா பேரை அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. எங்கெங்கேருந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜார்க்கண்டு, பீகாரு, குஜராத், இதுலேருந்து தான் அதிகமான ஆட்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க இந்த முறைகேடில் ஈடுபட்டது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நீட் தேர்வு ரத்து கூடாது அப்படின்னு 50 மாணவர்கள் போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்க போட்டு அதை தான் ஒரு பேசிக்காக வச்சு இந்த மாதிரி நேர்மையாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறதுக்காக இந்த கேஸ்களை அவங்கள போட வச்சாங்களாங்கிறது வந்து இனிமேல் தான் தெரிய வரும். ஏன்னா 50 மாணவர்கள் கேஸ் போட்டவங்க அத்தனை பேருமே குஜராத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது வந்து பலருடைய புருவங்களை உயர்த்த வச்சிருக்கு. ஏன்னா எந்த மாநிலத்திலேருந்தோ கேஸ் போடல, குஜராத்லேருந்து மட்டும்தான் கேஸ் போடுறாங்கன்ட்டு. இந்த விஷயமும் நம்ம பார்க்கணும். இந்த நீட் தேர்வு எக்ஸாமுக்கு போகும்போது மாணவர்களை எவ்வளவு சங்கடத்துக்கு உள்ளாக்குனாங்க அப்படிங்கிறது நம்ம தெரியுது. கம்மல்லேருந்து ரிப்பன்லேருந்து எல்லாத்தையும் அவுத்துட்டு உள்ளாடை முதற்கொண்டு அவுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி மற்ற மாநிலங்கள்லாம் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க அப்படிங்கும்போது இவ்வளோ இதாக டெஸ்ட் பண்ணுறவங்க இடையில ஆள்மாறாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. எனக்கு பதிலாக இன்னொருத்தர் போய் எக்ஸாம் எழுதுறாரு அப்படிங்கிறது வந்து எப்படி அவ்வளோ ஈஸியாக விட்டாங்க? இவ்வளோ செக் பண்ணி நடத்துகிற ஒரு எக்ஸாமு அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடத்துகிற மாதிரி எனக்கு தெரியுது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக மற்ற மாநிலங்களில் ஆள்மாறாட்டமே பண்ணி செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே வரும்போது அந்த மாநிலங்கள்லாம் ஸ்ட்ரிக்டாக இல்லையா அப்படிங்கிறத ஒரு கேள்வி வருது. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய முறைகேடாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அதுலேருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ விடைத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண் கொடுத்த விடைத்தாள் மோசடி, அதுக்கப்புறம் ஆள்மாறாட்டம், இந்த மூணு நடந்திருக்கனால ஏன் வந்து மறுதேர்வு நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களோட வாதம். ஸோ இதன் அடிப்படையில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரமாரியாக கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு நடந்துள்ளது தெளிவாகி இருக்கிறது. டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் எலக்ட்ரானிக் ஊடகங்கள் வாயிலாக வினாத்தாள் கசிந்திருந்தால் அது காட்டுத்தீ போல பரவும். அப்படி சமூக ஊடகங்கள் மூலம் வினாத்தாள் கசிந்திருந்தால் மறுதேர்வுக்கு உத்தரவிட வேண்டும். தேர்வின் புனிதத்தன்மை இழந்திருந்தால் மறுதேர்வு கட்டாயம். நம்மால் குற்றவாளிகள் அடையாளம் காண முடியாவிட்டால் மறுதேர்வுக்கு உத்தரவிட வேண்டும். நடந்ததை பற்றி நாம் மறுத்து சப்பக்கட்டு கட்டி சாதிக்க வேண்டாம். நீட் தேர்வை அரசு ரத்து செய்யவில்லை என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் கேள்வித்தாள் கசிந்ததன் மூலம் பயன்பட்டவர்களை அடையாளம் காண அரசு என்ன செய்யும்? வினாத்தாள் கசிந்ததன் மூலம் எத்தனை பேர் பயன்பெற்றார்கள் என்பதையும் அவர்களுக்கு எதிராக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதையும் அறிய விரும்புகிறோம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கு. அதே அடுத்து வினாத்தாள் கசிவு நடந்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கசிஞ்சது கசிஞ்சது தான், அது ஊர்ஜிதம் செய்யப்பட்டு விட்டது. கசிவின் அளவை நாங்கள் தீர்மானித்துக் கொள்கிறோம். இந்த மோசடிகள் அமைப்பு ரீதியாக நடந்துள்ளதா? இது முழு தேர்வு நடைமுறையின் கண்ணியத்தை பாதித்துள்ளதா? மோசடியால் பயனடைந்தவர்களை கரைபடியாத மாணவர்களிடமிருந்து பிரிக்க முடியுமா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி இந்த மோசடி அனைத்து தேர்வு நடைமுறைகளையும் பாதித்து மோசடிதாரர்களை மற்றவர்களிடமிருந்து பிரிக்க முடியாத சூழ்நிலையில் மறு தேர்வுக்கு உத்தரவிட வேண்டியது அவசியம் அப்படின்னு ஆணி அடித்த மாதிரி தெளிவான ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது அவங்க கேட்டிருக்க கேள்வியை வந்து இது சொல்லிட்டு 11ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுருக்காங்க இந்த வழக்கை. அதாவது இதுக்கு முன்னாடி தொடர்பான விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு சிபிஐக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. இதோட அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு. இப்போ பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மறு தேர்வு நடத்தினா அவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம்.
மறுதேர்வு நடத்தலைன்னா மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. ஸோ இதில் ரெண்டில் எது இப்போ ஈகோ பார்க்காம இந்த சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவின் அடிப்படையில் என்ன உத்தரவு போட போகிறாங்க, 11ஆம் தேதி வச்சு வச்சுருக்காங்களே, அப்போ அந்த அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து அவங்க உத்தரவு எதுவும் போடுறாங்கன்னு பார்க்கணும். ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீட் தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முறைகேடாக நடந்திருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ இதில் வந்து யாருக்கு சலுகை கொடுத்தோம், யாருக்கு இது பண்ணோம், மாணவர்கள் வினாத்தாள் கசிஞ்சிருக்கு, இது யார் யாருக்கெல்லாம் போச்சு அப்படின்னு எனக்கு வந்துச்சா உனக்கு வந்துச்சான்றதே சந்தேகமாக இருக்குது. இந்த அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு 100 மாணவர்களை எடுத்துக்கிட்டோன்னா அதில் 50 மாணவர்கள் வந்து இந்த அதிக மதிப்பெண் எடுத்துருக்காங்கன்னா ஒருவேளை வினாத்தாள் கசிஞ்சதால் இவன் எடுத்திருப்பானோ அப்படிங்கிற சந்தேகம் தான் வந்திருக்குமே தவிர யார் ஒழுங்காக நேர்மையான மார்க் எடுத்தாங்கிற சந்தேகம் வந்து எல்லாத்துக்குமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த சந்தேகம்லாம் தீர்க்கப்பட வேணும்னா நேர்மையான முறையில் நீட் தேர்வு நடத்தணும். நீட் தேர்வுங்கிறது தேவையா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். இப்போ நடந்திருக்க முறைகேடெல்லாம் சீர்படுத்தி நேர்மையான ஒரு நீட் தேர்வு நடத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம இது. ஸோ நீட் தேர்வை இப்போ நம்ம பேசுகிறத பார்த்து நீட் தேர்வு அவசியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் பேசாதீங்க. இப்போ இருக்கிற விஷயம் நடந்துகிட்ருக்கு. இந்த நீட் தேர்வு முழுமையாக ரத்து செய்யப்படுற வரைக்கும் நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் நீட் தேர்வு என் தமிழ்நாட்டில் நடக்கிற அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக மற்ற மாநிலங்களில் நடக்குதா அப்படிங்கிறத கண்காணித்து அதே அளவுக்கு ஸ்ட்ரிக்ட். ஏன்னா முழுக்கை சட்டையை வெட்டி அரக்கை சட்டையாக மாற்றி கட் பண்ணி போட்டு போனதெல்லாம் பார்த்துருப்பாங்க. கம்மல் போடுறதை பிச்சிருக்காங்க, உள்ளாடைகள் முதற்கொண்டு கழட்டிட்டு போங்கன்னு சொல்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நடத்தியிருக்காங்கன்னா வினாத்தாள் கசிவுங்கிறது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நடத்துகிற ஒரு எக்ஸாமில் வினாத்தாள் கசிவு, கருணை அடிப்படையில் மதிப்பெண்கள், விடைத்தாள் மோசடி, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற கேள்வி தான் முன்னாடி நிற்குது. ஸோ மறு தேர்வு அவசியம் அப்படிங்கிறது. உங்களோட கருத்துக்கள் வேறாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இல்லை ஆதரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் என்னங்கிறத பார்ப்போம். நாளைக்கு நடக்க போகிற விஷயங்களை, கோர்ட்டில் நடக்கிற விஷயங்களை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கு கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.